இது தெரியாம இத்தனை நாள் தலைக்கு ஷாம்பு போட்டுட்டு இருந்திருக்கோமே, உடனே மாத்திடணும். நம்ம முடி உதிர்றதுக்கும் நரை வளர்றதுக்கும் காரணம் ஷாம்பு தான் என்கிற உண்மை தெரிஞ்சா ஆச்சரியம்தான். தினமும் பளபளப்பாக இருக்கணும் என்பதற்காக போடுற அந்த ஷாம்பூக்கள்ல இருக்கும் ரசாயனங்கள் தான் முடிவேரை மெல்ல மெல்ல பலவீனப்படுத்துது. ஆனா இதுக்கு தீர்வு நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே இருக்கு என்பதுதான் அதிசயம். வீட்டிலே எப்பவும் இருக்கும் மூன்று பொருட்கள் தான்: வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை. இதுக்கு பதிலா எந்த ஷாம்புவும் முடி வளர்ச்சிக்கு உதவாது என்பதுதான் உண்மை. இரண்டு ஸ்பூன் வெந்தயம், இரண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை மூன்றையும் சேர்த்து அரை மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்கணும். பிறகு அதை நன்றாக அரைத்து வடிகட்டி அந்த தண்ணீரை ஸ்ப்ரே பாட்டிலில் வைக்கவும். அதை தலையில் நன்றாக ஸ்ப்ரே பண்ணி அரை மணி நேரம் ஊற வைத்து பிறகு வழக்கம் போல் தலை குளிக்கணும். இதை வாரத்தில் மூன்று நாள் செய்தாலே போதும். ஒரு மாதத்திற்குள் முடி உதிர்வு குறைந்து புதிய முடி முளைக்க தொடங்கும். ரசாயனமில்லா இந்த இயற்கை கலவை தலையை சுத்தப்படுத்தி வேரிலிருந்து ஆரோக்கியத்தை தரும். இனிமேல் ஷாம்புவை மறந்து இந்த மூன்று மந்திர பொருட்களோட இயற்கை ஸ்ப்ரே போதும்.